இவ்விழாவில் பங்கு கொள்ள வாய்ப்பளித்த தாளாளர் தந்தை அவர்களுக்கும், நம்முடைய உதவி பங்கு தந்தை அவர்களுக்கும், நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும், ஊராருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ் எங்களது கல்வி வளர்ச்சிக்கு எங்கள் பெற்றோரோட ஊக்கம் தான் காரணம். அஹ் நம்ம ஊர்ல எல்லாரும், நம்ம பெற்றோர்கள் எல்லாருமே குழந்தைகளுக்கு தொடர்ந்து ஊக்கம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதை தொடர்ந்து கேட்டுக்கிறேன். அஹ் நம்ம பள்ளி குழந்தைகளுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்க விரும்புகிறேன். அஹ் நம்ம வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்ததுக்கு அப்புறம் மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னு விரும்பும் போதுல நம்மளுடைய கல்லூரியின் தரம் அறிந்து நீங்க சேருமாறு கேட்டுக்கொள்றேன். அஹ் கல்லூரியின் தரம் அப்படின்னு பார்க்கும்போதுல வருடந்தோறும் நம்முடைய அரசாங்கம் வந்து அஹ் தரம் பிரிச்சு ரேங்கிங் சிஸ்டம் அப்படி கொடுப்பாங்க. அப்ப அந்த ரேங்கிங் பார்த்து நீங்க சேரும் போதுல உங்களுக்கான உயர் படிப்புக்கான வழிகாட்டுதல் அந்த கல்லூரிகள்ல கிடைக்கும், வேலை வாய்ப்புக்கான வழிகாட்டுதல் கிடைக்கும். அப்ப உங்களோட அஹ், வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கான அந்த கல்வியின் தரத்துக்கு ஏற்ப உங்களுடைய வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்முடைய சிறுபான்மையினருக்குன்னு சொல்லி நம்மளுடைய மாவட்டங்கள்ல, பக்கத்து மாவட்டங்கள்ல அதிக கல்லூரிகள் இருக்கு. அந்த கல்லூரிகளை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்றேன். அதுல நமக்கான இட இட ஒதுக்கீடுகளும் அதிகமாக இருக்கு. அதை நம்முடைய குழந்தைகள் அதிகமா பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. அதை பயன்படுத்தி கொண்டீங்கன்னா உங்களுக்கான உதவிகளும் உங்களுக்கான வழிகாட்டுதலும் அதிகமாக கிடைக்கும். சரி, வாய்ப்புக்கு நன்றி நன்றி அளித்த அமருங்க.